வணக்கம். இன்றைக்கு நாம சுவாமி சித்பவானந்தரின் தினசரி தியானம் நூல்ல இருந்து ஒரு சுவாரஸ்யமான பார்வைக்குள்ள போக போறோம். குறிப்பா நவம்பர் ஒன்பதாம் தேதிக்கான பகுதி. தலைப்பு வந்து போதனா முறை. இதுல நாம பார்க்க போறது கற்பிக்கிறது இல்ல போதிக்கிறதுனா என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்ன, வெறும் தகவல் சொல்றது மட்டும் இல்லைன்னு இது சொல்லுது. ஆமா, இந்த ஆன்மீக பார்வையில இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? சரி, முதல்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் போதிக்கிறவரோட மனநிலை பத்தி சுவாமிஜி சொல்றது. அவர் ஆரம்பிக்கிறதே ரொம்ப எப்படி சொல்றது, சக்தி வாய்ந்ததா இருக்கு. எண்ணிறந்த ஜீவன்களாக தோன்றியிருக்கும் சச்சிதானந்த சிவமே, உனக்கு பாடம் புகட்டுதல் என்னும் எண்ணம் என் உள்ளத்தினுள் புகுந்து விடலாகாது.
ஆமா.
அடடா, என்ன ஒரு ஆரம்பம்! இங்க சச்சிதானந்த சிவம்னா பரம்பொருள், அதாவது சத்தியம், ஞானம், ஆனந்தம், அதானே?
ஆமா ஆமா சரியா சொன்னீங்க. வேதாந்தத்துல இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு உயிருமே அடிப்படையில அந்த தெய்வீகத்தோட வெளிப்பாடு தான் அர்த்தம். சுவாமிஜி இங்க என்ன சொல்ல வராருன்னா, கற்பிக்கிறவர் வந்து முன்னாடி இருக்கிறவங்கள ஒரு ஸ்டூடெண்டாவோ இல்ல தெரியாதவங்களாவோ பார்க்காம அந்த கடவுளோட வடிவமாவே பார்க்கணுங்கிறாரு. இது ஒரு பெரிய மனமாற்றம் இல்லையா?
நிச்சயமா. அப்புறம் அந்த வரி, உனக்கு பாடம் புகட்டுதல் என்னும் எண்ணம் என் உள்ளத்தினுள் புகுந்து விடலாகாது. இதுக்குள்ள எவ்ளோ ஆழம் இருக்கு பாருங்க. நான் டீச் பண்றேங்கிற அந்த நினைப்பே ஒரு சின்ன ஈகோ மாதிரி, அது வரக்கூடாதுன்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு. இந்த மனப்பான்மை எதுக்கு இவ்ளோ முக்கியம் நினைக்கிறீங்க? சும்மா இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ண இது தேவையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. வெறும் தகவல் சொல்லணும்னா ஒருவேளை இது தேவை இல்லதான். ஆனா சுவாமிஜி பேசுறது உண்மையான போதனை. அது வெறும் தகவல் பரிமாற்றம் இல்ல. இந்த மனநிலை ஏன் முக்கியம்னா, ஒன்னு, கற்பிக்கிறவரோட அகந்தையே இதை அழிச்சிடுது. நான் பெரியவன், நீ சின்னவங்கிற எண்ணமே வராது. இது கற்பவர் கற்பிப்பவர் உறவை ஒரு சமமான மரியாதையான இடத்துக்கு கொண்டு வருது.
ம் சரி.
ரெண்டாவது, எல்லார்கிட்டயும் கடவுளை பார்க்கும்போது கத்து கொடுக்கறவர் ரொம்ப பணிவா அன்பா இருப்பாரு இல்லையா? இது கத்துக்கிறவங்களோட மனசை திறக்க உதவும். ஒரு பயத்தோட கத்துக்கிறத விட அன்புல கத்துக்கிறப்போ அதோட தாக்கம் அதிகம்.
ஆமா, உண்மைதான்.
மூணாவது, இது ரொம்ப முக்கியம். கற்பிக்கிறவர் தன்னை ஒரு கருவியா தான் பாப்பாரு. என் மூலமா இந்த ஞானம் போகுதுன்னு நினைப்பாரு தவிர நான் தான் சொல்றேன்னு கர்வம் வராது. இது போதனையோட தரத்தையே உயர்த்தும்.
புரியுது புரியுது. அப்போ இது வெறும் மனநிலை இல்ல, டீச்சிங்கோட ஃபவுண்டேஷனையே மாத்துற ஒரு அப்ரோச். சரி, இந்த அகங்காரம் இல்லாத தெய்வீக பார்வை மனநிலை. ஓகே, அப்போ அடுத்த கேள்வி, எது உண்மையான போதனா முறை? சும்மா பேசுறது போதுமா? இதையும் சுவாமிஜி தெளிவா சொல்றாரு இல்ல?
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பரதத்துவத்தை பழக்கத்தில் கொண்டு வருவதே நல்ல போதனா முறை. பரதத்துவம்னா அந்த உயர்ந்த உண்மை, மெய்ப்பொருள். அதை பத்தி பேசுறதை விட அதை நம்ம வாழ்க்கையில பழக்கத்துல கொண்டு வர்றது தான் உண்மையான நல்ல போதனைங்கிறாரு.
அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, வெறும் பேச்சாளன் போதிக்க வல்லவனாகான். இது கொஞ்சம் ஷார்ப்பா இருக்குல்ல? மேடையில பேசுறவங்க, அழகா பேசுறவங்க எல்லாரும் உண்மையான போதகர் இல்லன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது நடைமுறைக்கு ஒரு சவார் மாதிரி தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற தத்துவத்தை பாருங்க. சுவாமிஜி அடுத்து விளக்குறாரு பாருங்க. உண்மைக்கு ஒப்ப வாழ்கின்றவனது ஒவ்வொரு செயலும் வலிவு மிக படைத்தது.
ஆம்.
ஒவ்வொரு சொல்லும் உள்ளத்தை மாற்றியமைக்க வல்லது. இதுதான் பாயிண்ட். யாரு அவங்க சொல்ற உண்மைக்கு ஏத்த மாதிரி வாழ்றாங்களோ அவங்களோட சாதாரண செயலுக்கு கூட ஒரு பவர் வந்துரும். அவங்க பேசுற வார்த்தைங்க சும்மா காத்துல போகாது. கேக்குறவங்களோட மனச தொட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி அதுக்கு வந்துரும்.
அந்த வலிவு மிக படைத்தது, உள்ளத்தை மாற்றி அமைக்க வல்லது, இந்த வார்த்தைகள் கவனிக்க வேண்டியிருக்கு. வெறும் தகவல் தர்றது வேற, ஒருத்தரோட உள்ளத்தையே மாத்துறதுங்கிறது வேற விஷயம். அப்போ அவங்களோட வாழ்க்கையே ஒரு போதனையா மாறிடுதுன்னு சொல்லலாமா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அடுத்த ஸ்டேஜ். அதையும் சுவாமிஜி சொல்றாரு. அப்படிப்பட்டவங்களோட நல்வாழ்வு, அதாவது அவங்க வாழ்ற விதமே சர்வகாலமும் பாடம் புகட்டும் போதனா முறையாகிறது. அவங்க தனியா கிளாஸ் எடுக்க வேணாம், லெக்சர் பண்ண வேணாம். அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி வாழ்றாங்கன்னு பாக்குறதே மத்தவங்களுக்கு ஒரு பெரிய பாடம். அவங்க இருப்பு, அவங்க அமைதி, அவங்க செயல் எல்லாமே சைலண்டா டீச் பண்ணிட்டே இருக்கும்.
இது செயல்தான் முக்கியம், வார்த்தை இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கா, இல்ல அதுக்கும் மேலையா?
எனக்கு தோணுது இது அதை விட ஆழம்னு. வெறும் செயல் மட்டும் இல்ல, அவங்களோட இருப்பே, அவங்களோட பீயிங்கே ஒரு போதனையாயிடுது. அவங்களோட உள்நிலை எப்படி இருக்கு, எண்ணம் எவ்ளோ சுத்தமா இருக்கு, ஈகோ இல்லாம எப்படி இருக்காங்க, இதெல்லாம் சேர்ந்து ஒரு சக்தி வட்டத்தை உருவாக்குது. அந்த சூழல் இருக்கிறவங்களுக்கு அது புரியும், ஒரு இம்பாக்ட் இருக்கும். இதைத்தான் வாழ்வே செய்தின்னு இப்போ சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா, வாழ்வே செய்தி. Life itself is the message. இது நல்ல சுருக்கமா சொல்லுது. சரி, இந்த வாழ்ந்து காட்டுறதோட முக்கியத்துவத்தை இன்னும் நல்லா புரிய வைக்க சுவாமிஜி ஒரு சித்தர் பாடல சொல்றாரு. தாயுமானவர் பாடல். காய்ச்சச் சுடர்விடும் பொற்கட்டி போல் நின்மலமாய் பேச்சற்றவரே பிறவார் பராபரமே. இந்த பாட்டோட அர்த்தம் என்ன? இது எப்படி நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட கனெக்ட் ஆகுது?
ஆஹா, இது ஒரு அற்புதமான பாடல். தாயுமானவர் கடவுளை பராபரமேன்னு கூப்பிடுறாரு. இதோட பொருள் என்னன்னா, ஓ மேலான கடவுளே, நெருப்புல காய்ச்சி எடுத்த தங்கக்கட்டி எப்படி மாசில்லாம பிரகாசிக்குதோ அதே மாதிரி மனசுல கொஞ்சம் கூட மாசில்லாம சுத்தமா நின்மலமா இருக்கிறவங்களும், அதே சமயம் தேவையில்லாத பேச்சில்லாம பேச்சற்றவரே இருக்கிறவங்களும் தான் பிறவா நிலை, அதாவது முக்திய அடையறாங்க.
நின்மலம்னா மனசு சுத்தமா இருக்கிறது. சரி, பேச்சற்றவர்னா சும்மா சைலண்டா இருக்கிறது மட்டுமா?
பேச்சற்றவருங்கிறதுக்கு ரெண்டு லெவல் இருக்கு.
ஒன்னு, வீண் பேச்சு, தேவையில்லாத பேச்சு, ஈகோவை காட்டுற பேச்சு, பொய்யான பேச்சு இதெல்லாம் பேசாம இருக்கிறது. அதாவது தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிறது, மத்தவங்கள பத்தி குறை சொல்றது, அர்த்தமில்லாத வாதம் பண்றது இதெல்லாம் இல்லாம இருக்கிறது. இன்னொன்னு, இன்னும் கொஞ்சம் ஆழமா போன மனசுல ஓடுற எண்ணங்களே அடங்கி ஒரு முழுமையான உள் அமைதியில இருக்கிறது. அந்த நிலையில உண்மைதானா வெளிப்படும். அத பத்தி பெருசா பேச வேண்டியிருக்காது.
ஓ, அப்படியா? சரி. அப்போ இந்த ரெண்டு குணமும், மன தூய்மையும் இந்த பேச்சற்ற நிலையும், இது எப்படி உண்மையான போதனையோட சேருது?
இங்கதான் முக்கியமான கனெக்ஷன் இருக்கு. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்? உண்மையான போதனைனா வாழ்ந்து காட்டுறதுன்னு பார்த்தோமா? யாரு மனசுல சுத்தமா நின்மலமா இருக்காங்களோ அவங்க செயலும் இயல்பாவே நேர்மையா சரியா இருக்கும். யார் உண்மையில நிலைச்சு நின்னு வீண் பேச்சு பேசாம பேச்சற்றவர் அமைதியா இருக்காங்களோ அவங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு பவர் இருக்கும். அது உண்மையா இருக்கும். அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையே ஒரு பாடம் தானே. அவங்க பேசினாலும் சரி, பேசாம இருந்தாலும் சரி, அவங்க இருக்கிறதே மத்தவங்களுக்கு வழிகாட்டும்.
ம்.
இன்னொன்னு பாருங்க, தாயுமானவர் பிறவார்னு முடிக்கிறாரு, முக்தி நிலையை அடையறாங்க. அது ஞானத்தோட உச்சம். அந்த நிலையில இருக்கிற ஒருத்தங்கிட்ட இருந்து வர்ற போதனை அது வெறும் அறிவை சொல்றதில்ல, ஞானத்தோட ஒளியையே பரப்புற மாதிரி. அவங்களோட ஒவ்வொரு அசைவும் பார்வையும் கூட அர்த்தமுள்ளதா இருக்கும். ஆக அந்த தூய்மையும் சத்தியத்துல நிக்கிற அமைதியும் தான் உண்மையான போதகரோட அடிப்படை குணம். இந்த குணம்தான் அவங்க வாழ்க்கைய ஒரு பவர்ஃபுல் போதனையா மாத்துது.
ஆஹா, சுவாமி சித்பவானந்தரோட பார்வையும் தாயுமானவரோட பாடலும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. உண்மையான போதனைங்கிறது ஒரு டெக்னிக் இல்ல, அது ஒருத்தரோட உள்நிலை, அவரோட வாழ்க்கை முறை, போதிக்கிறவரோட ஈகோ இல்லாம இருக்கிறது, எல்லார்கிட்டயும் கடவுளை பாக்குறது, பரத்தத்துவத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கிறது, புடம் போட்ட தங்கம் மாதிரி மனசு சுத்தமா இருக்கிறது, உண்மையில நிலைச்சு அமைதியா இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்ததுதான் உண்மையான போதனை. இது எப்படி பார்க்கும்போது நம்ம வழக்கமா ஃபாலோ பண்ற டீச்சிங் மெத்தட்ஸ் இல்ல நாம மத்தவங்களுக்கு கைட் பண்ற விதம், இத பத்தி இது என்ன கேள்வி எழுப்புது?
நிச்சயம் இது நிறைய கேள்விகளை எழுப்புது. நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் பெரும்பாலும் தகவல் சொல்றதுலயும் ஸ்கில்ஸ் வளர்க்கறதுலயும் தான் கவனம் செலுத்துது. அதுவும் தேவைதான். ஆனா இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, டீச்சரோட குணம், அவரோட இருப்பு, அதாவது கேரக்டர், பிரசன்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியங்கிறது. நாம மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போதோ வழிகாட்டும் போதோ நாமளே அதை ஃபாலோ பண்றோமா?
நம்ம பேச்சும் செயலும் ஒத்து போகுதா? நம்ம இன்டென்ஷன் பியூரா இருக்கா? மத்தவங்கள உண்மையாவே மதிச்சு அவங்க கிட்ட இருக்கிற நல்லதை பார்க்கறோமா? இந்த மாதிரி கேள்விகளை நமக்கு நாமே கேட்டுக்க இது தூண்டுது.
ஆமா, இது ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு மட்டும் இல்ல, பெத்தவங்களுக்கு, மேனேஜர்ஸ்க்கு, நண்பர்களுக்கு, யார கைட் பண்ற நிலையில இருந்தாலும் பொருந்தும் இல்லையா? நாம எப்படி வாழ்றோங்கிறதே நாம குடுக்கற பெரிய பாடம்.
நிச்சயமா. இந்த பார்வை வந்து போதனைய கிளாஸ் ரூம்ல மட்டும் பார்க்காம வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் கொண்டு போகுது. நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி பேசுறோம், ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றோம், இது எல்லாமே நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் கொடுத்துட்டே இருக்கு. நாம ஒரு ரோல் மாடலா இருக்கிறோமா, இல்ல நம்ம பேச்சும் செயலும் முரணா இருக்கா, இதெல்லாம் கவனிக்கப்படுது.
அப்போ இந்த ஆய்வோட முக்கியமான செய்திகளை ஒரு தடவை தொகுத்து பாத்திரலாமா? முதல்ல போதிக்கிறவரோட மனநிலை. ஈகோ இல்லாம எல்லார்கிட்டயும் சச்சிதானந்த சிவத்தை பார்த்து பணிவா அணுகிறது. இதுதான் பேஸ்.
ஆமா. ரெண்டாவது, உண்மையான போதனை வெறும் பேச்சில்ல. அது பரத்தத்துவத்தை, அந்த ஹையர் ட்ரூத்தை வாழ்க்கையில ஃபாலோ பண்றது, வாழ்ந்து காட்டுறது தான் பவர்ஃபுல் போதனை.
மூணாவது, தாயுமானவர் சொல்ற மாதிரி புடம் போட்ட தங்கம் மாதிரி தூய்மை, நின்மலம், உண்மையில நிக்கிற அமைதி, பேச்சற்ற நிலை. இந்த வாழ்க்கை தான் ஹையஸ்ட் போதனை. அதுவே ஞானத்தோட வெளிப்பாடு, முக்திக்கு வழி.
கரெக்டா தொகுத்தீங்க. இந்த மூணு பாயிண்ட்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகி வெறும் தகவலை தாண்டி உண்மையான போதனைன்னா என்னன்னு நமக்கு உணர்த்துது. இது ஒரு ஆழமான சிந்தனைக்கு நம்ம கூட்டிட்டு போகுது.
அப்போ நீங்க இப்ப கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த பேச்சோட இறுதியில ஒரு சிந்தனையை தூண்டுற ஒரு விஷயத்தை கேட்கலாமா?
தாராளமா. நாம இங்க பேசின சுவாமி சித்பவானந்தரோட பார்வை, தாயுமானவர் பாடல், இதெல்லாம் வச்சு உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க உங்க டெய்லி லைஃப்ல சும்மா தகவல் சொல்றதுக்கும் அட்வைஸ் பண்றதுக்கும், நீங்க வாழ்ற விதம் மூலமா, உங்க நடத்தை மூலமா, உங்க இருப்பு மூலமா மத்தவங்கள உண்மையாவே பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த வித்தியாசம் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஒரு டீச்சரா, பெத்தவங்களா, ஃப்ரெண்டா, கூட வேலை செய்யறவரா, இல்ல சொசைட்டில ஒருத்தரா? உங்க வாழ்வு எப்படி மத்தவங்களுக்கு ஒரு மெசேஜா, ஒரு போதனையா இருக்க முடியும்? வெறும் வார்த்தைகளை தாண்டி நம்ம உண்மை நிலை எப்படி மத்தவங்களை தொட முடியும்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஆழமான கேள்வி. இந்த ஆன்மீக பார்வை வழியா போதனா முறை பத்தி ஒரு புது கோணத்துல சிந்திக்க உதவிய இந்த உரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி பார்வைகள் நம்ம புரிதலை நிச்சயம் இன்னும் வளர்க்கும்.